இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம்ல அந்த மண், இந்த மண்ணுக்கு மேலே இந்த மண்ணுக்கு மேலே இப்படி அப்படியே காஞ்சி ஏடாக வந்திருக்குல்ல, இதுதான் வந்து வண்டல் மண். இந்த மண்களை தான் வெள்ளம் வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா தண்ணியில் நல்லா கரைஞ்சி போயிட்டு விளைச்சல் நிலங்களில் வந்து பாயும். விளைச்சல் நிலங்கள் மேலே இந்த வந்து இந்த மாதிரி வந்து படிஜியை வச்சுட்டு போயிடும். இது வந்து நல்லா சத்துள்ள மண். இதுதான் முற்காலத்தில் சொல்லியிருப்பாங்கள்ல, காவிரியில் வெள்ளம் வரும்பொழுது மலைகள்லேருந்து தண்ணியில் அடித்து கலக்கி கொண்டு வந்து டெல்டா மாவட்டம், அதாவது வந்து தஞ்சாவூர்ல எல்லாம் விளைச்சல் நிலங்கள் மேலே வந்து இந்த மாதிரி மண்ணுகளை வந்து கொண்டு வந்து தானாகவே சேர்த்துரும். இந்த மண்ணுகளை தான் கொண்டு போய் சேர்த்துரும். இதனால் வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா அருமையாக விளைச்சல் நிலங்கள் வந்து உருவாயிரும். அந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான் இயற்கையே நமக்கு கொண்டு வந்து நம்மளோட நிலங்களில் வந்து வளமிக்க வண்டல் மண்களை வந்து தூவிட்டு போகிறது இப்படி தான் வரும். இந்த மாதிரி தான் முழுசாக வந்து ம கரைஞ்சிரும். கரைஞ்சி வயல்கள் வயல் பரப்புகளில் வந்து மேலோட்டத்தில் அப்படி தண்ணீர் பாயிறப்ப இந்த மண் இந்த மண் தண்ணியில் வந்து இந்த மண் அப்படியே கரைஞ்சி போயிட்டு மணலில் க கரைஞ்சிரும். அதுக்கு மேலே நம்ம வந்து உழவு ஓட்டிட்டு நடவு பணியை மேற்கொள்ளும் பொழுது நல்லா செழிப்பாக வளரும். இன்னும் காவேரியை பற்றின நிறைய விஷயங்களை வந்து காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து கரையே கிடையாது. இந்த இடத்துலலாம் பெரும் வெள்ளம் வரும்பொழுது இங்கே இருந்தக்கூடிய மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போனதுனால உருவான மணல் திட்டு தான் அது. அதுக்கு அங்கிட்டு வந்து அரிக்கலை. ஏன்னா இதுக்குள்ளார மட்டும்தான் தண்ணீர் இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருந்திருக்குது. அதை மேலே ஏறி போகாதனால இதுக்குள்ளாரையே இருந்த மணலெல்லாம் அரித்து கொண்டு போயிடுச்சு. காவேரி கரையை அடுத்த ஒரு காணொலியில் நம்ம வந்து காட்டுறோம்.